Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? முதல்ல ஒரு தேங்காய் எடுத்துக்கலாம். இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக எல்லாத்தையும் கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். ஜஸ்ட் லைட்டாக தேவைப்பட்ட அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாங்க. நம்ம அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ லைட்டாக வந்து நான் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி கொண்டு வந்திருக்கேன். அரைக்கும் போது ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாலோட ஏடல் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்ச இந்த மிக்சிங் கூட நம்ம நான் ஏற்கனவே இங்கே கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கடலை மாவில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதை கலக்கலாம். அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் நம்ம இன்னொரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஜஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி வந்து நான் கொஞ்சமாக ஊற்றி அரைக்க சொன்னேன் இல்லைங்களா, அதுக்காக தான் தண்ணி வந்து நம்ம கொஞ்சமாக ஊற்றி அரைச்சோம்னா நமக்கு அதிகமாக கடலை மாவு தேவைப்படாது. ஆனாலும் கடலை மாவு சேர்க்கும் போது அந்த டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நம்ம வந்து கடலை மாவு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். கடலை மாவோட சேர்த்து நம்ம தேங்காய் அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த ரெட் கலர் பீஸையும் சேர்த்தே நம்ம அரைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம இந்த பன்னீர் வந்து செய்கிறது கடலை மாவில். கடலை மாவில் செய்யும்போது கலர் வேறு மாதிரி வரும். நம்ம வெறுமனே தேங்காய் வச்சு செய்யும் போது ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம், அதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து அந்த தேங்காய் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த ரெட் கலர் பாட்டு வந்து நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துடணும் சீவி, அதுக்கப்புறமா அரைச்ச மாதிரி அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோவில் வந்து நம்ம டைரெக்டாக வந்து அந்த சிகப்பு கலரையும் சேர்த்தே அரைச்சிக்கலாம். ஏன்னா கடலை மாவோட நம்ம சேர்த்து செய்யும் போது கலர் ஜஸ்ட் லைட்டாக சேஞ்ச் ஆகும். அதனால் நீங்கள் இதை கடலை மாவு சேர்த்து இப்போ ஒரு ரெண்டரை ஸ்பூன்லேருந்து அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன் அரை மூடி தேங்காய்க்கு. இப்போ இதை நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு சின்ன தட்டு ஒன்று எடுத்துக்கலாம். அதில் நல்லா எண்ணெய் தடவி நாலு சைடில் எடுத்துகிட்டு அதில் ஏற்கனவே நம்ம இங்கே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த மிக்சிங்கை அதில் சேர்த்துக்கலாம். பாத்திரத்தில் நல்லா நாலு சைடு எண்ணெய் படுற மாதிரியும் அடியிலையும் எண்ணெய் படுற மாதிரி நம்ம நல்லா கலந்து வச்சிடணும். அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி கலந்து வச்சுருக்க இந்த மிக்சிங்கை அதில் சேர்த்துக்கணும். எண்ணெய் தடவின பாத்திரத்தை இந்த மாதிரி நல்லா நாலு சைடு படுற மாதிரி தடவிட்டு இந்த மிக்சிங்கை இதுக்குள்ளே நம்ம சேர்த்துடலாம். மிக்சிங் வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். பாருங்கள், பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி இருந்ததுன்னா ஓகே. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம இந்த தட்டில் நல்லா பரப்பி வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி பரப்பி வச்சுட்டு செய்யும்போது நம்ம கட் பண்ணும்போது ரொம்ப பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம கையில் லைட்டாக தட்டி விட்டாலும் சரி, இந்த மாதிரி நல்லா கரண்டியில் ஃபஸ்ட்டு நாலு சைடு சைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இது மேலே வந்து லைட்டாக தட்டி விடலாம் கையில். இதையே வந்து உங்களுக்கு இந்த கலர் வேண்டாம், ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் கலரே வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதில் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கோமோ அதே அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கணும். ப்ளஸ் வந்து தேங்காயில் இருக்க அந்த மேலே இருக்க அந்த ரெட் கலர் போர்ஷன் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சிக்கணும்.
இப்போ நான் இந்த மிக்சிங் ஃபுல்லாக இந்த தட்டில் போட்டு நல்லா பரப்பிட்டேன். இது மேலே வந்து நான் ஜஸ்ட் லைட்டாக வந்து இந்த தேங்காய் அரைச்சது வந்து கொஞ்சம் லைட்டாக இருந்தது, அதை வந்து இந்த மாதிரி வச்சிடுறேன். இதுக்கு மேலே நீங்கள் வந்து மேலுக்குள்ளே கலர் வந்து வெள்ளையாக இருக்கணும்னு நினச்சிங்கனால கொஞ்சம் அரைச்ச அப்புறமா அந்த தேங்காய் துருவல் எடுத்து அந்த தேங்காய் அரைச்சதை எடுத்து வச்சு ரெண்டு ஸ்பூன் போல் மேலே மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு கூட இந்த மாதிரி இப்படி தேய்ச்சி விட்டுடலாம். அதுக்கப்புறம் மேலே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் கலரில் இருக்கும். உள்ளுக்குள்ளே வந்து ஜஸ்ட் லைட்டான ஒரு எல்லோயிஷ், ரொம்ப வந்து அதிகமாக இருக்காது, லைட்டான ஒரு எல்லோ கலர் தான் கிடைக்கும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு லைட் எண்ணெய் ஊற்றி நான் சாரி தண்ணி ஊற்றி சூடு பண்ணுறேன். அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சு இதை வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை நீங்கள் இட்லி செய்யும் போது காலையில் இட்லி செய்கிறீங்கன்னா இட்லி பாத்திரத்துலேயே வேக வைக்கலாம். இல்லை ஸ்டீமரில் ஏதாவது செய்கிறீங்கன்னா இடியாப்பம் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் அதில் கூட நீங்கள் ஒரு பிளேட்டில் வச்சுட்டு நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே வேக விடலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் மிதமான சூடில் வேக வைக்கணும். ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு தண்ணியை சூடு பண்ணுங்கள். தண்ணி சூடான அப்புறமா இந்த பிளேட்டை வச்சு நம்ம ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் லாஸ்ட்டு சிம்மில் வச்சு வேக வைக்கணும். அதுக்கப்புறம் நல்லா ஆறின பிறகு இந்த மாதிரி ஜஸ்ட் லைட்டாக வந்து கட் பண்ணிக்கணும். நாலு சைட் பார்த்திங்கன்னா அப்படியே பிரிஞ்சு தனியாக வந்த மாதிரி தெரியுது பாருங்கள். ஏன்னா நல்லா வந்து நம்ம எண்ணெய் தடவி இருந்தோம். இப்போ இந்த மாதிரி சைஸஸ் உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு பெருசாக வேணுமா சின்னதாக வேணுமா அந்த மாதிரி அளவில் வந்து கட் பண்ணிக்கோங்க. இது நல்லா சூப்பரான ஒரு சாஃப்டான ஒரு சூப் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க. இதை நீங்கள் குழம்பு தான் செய்யணும்னு கிடையாது, வறுத்து கூட சாப்பிடலாம். நான் ஒரு ஒரு தடவை இந்த மாதிரி பன்னீர் ஐட்டம் செய்யும் போதும் நான் சொல்லுவேன், வறுத்து சாப்பிட்டா எது நல்லாயிருக்கும், குழம்பு செஞ்சால் எது நல்லாயிருக்கும் அந்த மாதிரி சொல்லிட்டு. இதை நீங்கள் வறுத்துட்டு அப்படியே சாப்பிட்டீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். இல்லை குழம்புல போட்டு செய்யணுன்னாலும் குழம்புலையும் போட்டு சாப்பிட்லாம். இல்லை ஏதாவது வந்து சைட் டிஷ் செஞ்சுருக்கீங்கன்னா அதுக்குள்ளே போட்டும் சாப்பிட்லாம். ஜஸ்ட் லைக் வந்து பன்னீர் போலவே அந்த டேஸ்ட் வந்து இருக்கும். இப்போ இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ண அப்புறமா இப்படி இருக்குது. இப்போ இதை அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு கடாயில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதிகமாக எண்ணெய் ஊற்ற தேவையில்லை, ஜஸ்ட் லைட்டாக ஊற்றினா போதும். ஏன்னா வந்து நம்ம இதை ஃபுல் அண்ட் ஃபுல் வறுக்க போகிறோம். ஒரு வேளை நீங்கள் மசாலா போட்டு பக்கோடா மலை செய்யணுன்னாலும் செஞ்சுக்கலாம். இப்போ அரிசி மாவு போட்டு செஞ்சால் எப்படி இருக்கும்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும் கலரு. ப்ளஸ் வந்து அந்த மேலுக்குள்ளே இருக்கிற அந்த ரெட் கலர் போர்ஷன் நம்ம ரிமூவ் பண்ணதுனால ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வெள்ளையாகவே இருக்கும். இப்படி தான் இருக்கும் நம்ம அரிசி மாவு போட்டு தேங்காயில் பன்னீர் செய்யும் போது. இந்த வீடியோ ஏற்கனவே நம்ம சேனல் நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம இதை ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்க இந்த பன்னீர்லாம் போட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு நான் இதுக்குள்ளே சேர்க்குறேன். எண்ணெய் ஊற்றும் போதே நாலு சைடும் கடாயில் படுற மாதிரி ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா சூடான அப்புறமா இதை நம்ம வந்து இதுக்குள்ளே போட்டுட்டு நல்லா வந்து ஜஸ்ட் லைட்டாக பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இதை சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஏதாவது குழம்பு வகை செஞ்சுருக்கீங்க, அதில் வந்து இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வறுத்து அப்புறமா போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இதே மாதிரி தேங்காய் வச்சு பன்னீர் செய்யும்போது இன்னொரு வீடியோ பண்ணும்போது அதில் பார்த்துருப்பீங்க, குழம்பு ஐட்டம் சேர்த்து செஞ்சு காமிச்சிருப்பேன். அந்த மாதிரி குழம்பு செஞ்சும் நீங்கள் சாப்பிடலாம். இல்லை இந்த மாதிரி வெறுமனாக வறுத்துட்டு ஈவினிங் டைமில் குழந்தைங்க வந்து வீட்டுக்கு வந்து வந்த உடனே ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் போல் வீட்டில் வந்து ஏதாவது குழம்பு வச்சுருக்கீங்கன்னா இல்லை கூட்டு போல் இருக்குன்னா அதோட சேர்த்து கொடுக்கலாம், குழந்தைங்க சாப்பிடுவாங்க. இல்லை வெறுமனாவே அப்படியே கொடுக்கலனாலும் ஜஸ்ட் வந்து ஒரு சாஸ் மாதிரி வச்சுட்டு இதை நீங்கள் வறுக்கும்போது அதுக்கு முன்னாடி வந்து மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சமாக தனியாத்தூள், சீரகத்தூள் சேர்த்து ஜஸ்ட் லைட்டாக தண்ணி ஊற்றி அதை நல்லா கலந்து அதில் வந்து இதை டிப் பண்ணி போட்டு அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா அந்த மசாலா வந்து பிரியாமல் இருக்கும். அதோடு வந்து அது கூட வந்து ஒரு சாஸ் மட்டும் வச்சு சாப்பிட்டாங்கன்னா போதும். இல்லை சட்னி ஐட்டம் ஏதாவது செஞ்சுருக்கீங்கன்னா அதில் வந்து தொட்டு சாப்பிட்டுப்பாங்க குழந்தைங்க. ஆனால் வந்து குழம்பு செய்யணுன்னா இந்த மாதிரி வறுத்துட்டு போடுங்க. அப்படியே வந்து பச்சையாக வந்து இப்போ வேக வச்சு தான் நம்ம கட் பண்ணி எடுத்தோம் இல்லைங்களா, அதையே வந்து போடணும்னு நினச்சாலுமே ஓகே. இது வந்து உடஞ்சி போகாது, அதனால நீங்கள் ஈஸியாக போட்டுக்கலாம். ஒரு ஒரு பொருள் வந்து நான் சொல்லியிருப்பேன் அந்த வீடியோவில், இது வந்து உடஞ்சிரும், அதுக்கப்புறம் கண்டிப்பாக வறுத்து தான் போடணும், இது வந்து அப்படியே டேரெக்டாக நம்ம வேக வச்ச அப்புறம் கட் பண்ணி கூட குழம்புல போட்டுக்கலாம், அந்த மாதிரி சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி தான் இதை வந்து நீங்கள் வறுக்காமல் கூட அப்படியே கூட குழம்புல போடலாம், அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். ப்ளஸ் வந்து அப்படியே கூட சேர்த்து சாப்பிடும்போது அந்த நல்லாயிருக்கும், உடையாமல் இருக்கும் மெயின். இப்போ வந்து நம்ம இதை நல்லா இந்த மாதிரி ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு ஃபுல்லாக வந்து நல்லா வறுப்பட்ட அப்புறமா நான் இது எல்லாத்தையும் வெளியே எடுத்துடுறேன். அதுக்கப்புறமா இதை அப்படியே சாப்பிட்றேன். நான் வந்து இன்றைக்கி வீட்டில் ஒடிஷா ஸ்டைலில் பா இந்த பாசிப்பயிரை வச்சு முருங்கைக்கீரை செஞ்சுருக்கேன். அது என்ன ஒடிஷா ஸ்டைல்னால் ரொம்ப பெரிய வித்தியாசம் இல்லைங்க, தமிழ்நாட்டில் நம்ம ஸ்டைலே தான். என்னென்னா நம்ம கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு வேக வச்சு அதையும் அந்த பருப்போடு சேர்த்து அதுக்கப்புறமா செய்கிறது. அதோட நான் சேர்த்து சாப்பிட போகிறேன் இன்றைக்கி. பசங்களுக்கும் அதுதான், வீட்டில் எல்லோரும் அதான் சாப்பிட போகிறோம். சைட் டிஷ் போல் டால்மா செஞ்சுட்டு அதை வந்து சேர்த்து சாப்பிட்டுப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.